ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, வினிதாவோட குக்கிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். பெருசாக பிரம்மாண்டமாக ரொம்ப ஸ்டைலாலாம் சமைக்க போகிறதில்ல, எப்போவுமே சிம்பிளான ஹோம் குக்கிங் தான். ஸோ எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, உங்கள் அன்பான வார்த்தைகளால் கமெண்ட் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. ஸோ இன்றைக்கி எனக்கு சமைக்க போகிறோன்னா, காலையில் இருந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணல, மதியத்தில் இருந்து தான் வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இங்கே புரூனேல இப்போ மணி வந்து 1 மணி. ஸோ 2 மணிக்கெல்லாம் டக்குன்னு சமைக்க போகிறோம். என்ன சமைக்கிறதுனே எனக்கு தெரியல. ஃபைனலாக நான் யோசித்து முடிவெடுத்து சமைக்கலான்னு ஸ்டார்ட் பண்ணது பார்த்திங்கன்னா, சோறு வைக்க போகிறேன், ரசம் வைக்க போகிறேன், சிக்கன் இருந்தது நேற்று வாங்கிட்டு வந்த சிக்கன். ஸோ சோம்பேறி சிக்கன் பண்ண போகிறேன். ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். ரசம் சிக்கன் சூப்பர் காம்பினேஷன். வாங்க அப்படியே பேசிக்கிட்டே சமைக்கலாம். ஃபஸ்ட்டு சிக்கனை தான் கட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி லெக் பீஸாக இருக்குது. ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, சிக்கனை இப்படி காமிக்காதீங்க ரொம்ப க்ளோஸாக, உங்கள் வீடியோ எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனால் நான் வெஜிடேரியன், இப்படி சிக்கனை க்ளோஸாக காமிக்காதீங்க அப்படின்னாங்க. சாரி சிஸ்டர், என்ன பண்ணுறது, நாங்கள் நான் வெஜிடேரியன், அதனால் நான்வெஜ் இல்லாமல் எங்களுக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ அதனால் வீடியோவில் காமிக்கிறேன்னு கோச்சிக்காதீங்க. ஸோ உங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருந்துச்சுன்னா இந்த நான்வெஜ் பார்க்குற கிளிப்பை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோவை பாருங்கள். ஓகே, இதை கட் பண்ணி தாங்கன்னு கேட்டால் கட் பண்ணி தர மாட்டாங்கங்க இந்த சூப்பர் மார்க்கெட்டில், நம்ம தான் கட் பண்ணிக்கணும். ஆமாம், கத்தியும் கட்டையும் இருக்கிறனால ரொம்ப ஈஸியாகவே கட் பண்ணிடுறேன். சிக்கனை வந்து நல்லா கட் பண்ணி எடுத்துட்டேன், தெரியுதா? இதை வந்து நல்லா கழுவிட்டு, சோம்பேறி சிக்கனுக்கு வந்து நம்ம எல்லாத்தையுமே இதிலே போட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம், மசாலா பொடி எல்லாத்தையும் ஒரே பாட்டில் போட்டு அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சிட வேண்டியதுதான். அது வாட்டில் வெந்துடும். ரொம்ப சிம்பிள். ஆயிலுமே ரொம்ப கம்மியாக தான் சேர்த்து பண்ண போகிறோம். சரி வாங்க, அடுத்து நம்ம குக் பண்ணுறதை பார்க்கலாம். இந்த சைடு அடுப்பில் வந்து உலவத்தி போட்டிருந்தேன் சாப்பாடு. இது பொன்னி அரிசி தான் எடுத்திருக்கேன். மட்டை அரிசி இருக்குது, ஆனால் சமைக்க கொஞ்சம் இதாக இருக்குது. அது கொஞ்சம் டைமும் எடுக்கும், கொஞ்சம் வேலையும் அதிகமாக. அதனால் பொன்னி அரிசியே சமைச்சிறது. இப்போ சிக்கனை கழுவி எடுத்தாச்சா? ட்ரைபோர்டு இல்லாமல் வீடியோ எடுக்கிறது பெரிய இதாக இருக்குது. ட்ரைபோர்டு, நல்ல ட்ரைபோர்டு ஒன்று வாங்கணும், அப்புறம் மைக் ஒன்று வாங்கணும். சவுண்டும் கேட்க மாட்டேதுன்னு சொல்கிறீங்க. இப்போ வந்து ஒரு 2 தக்காளி எடுத்திருக்கேன், வெங்காயம், இஞ்சி பூண்டு இடித்தது, அதை வந்து சிக்கனோடய சேர்த்துடலாம். அதுக்கப்புறமா மசாலா, இந்த பிரியாணிக்கு போடுவோம்ல மசாலா, எல்லா ஸ்பைசஸும் அரைச்சது, அது ஒரு 1.5 ஸ்பூன் சேர்ப்போம். நானே எல்லா ஸ்பைசஸும் போட்டு அரைச்சி வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா ஊர்லேருந்து அம்மா கொடுத்து விட்ட மல்லிப்பொடி, அது ஒரு ஸ்பூன்.
அதுக்கப்புறமா மிளகாய் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி கம்மியாக தான் சேர்க்குறேன், ஏன்னா பசங்களுக்கும் கொடுக்கணுன்றனால. அதுக்கப்புறமா உப்பு போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் அப்படியே பாத்திரத்தில் போட்டு வேக வச்சிட வேண்டியதுதான். அது ஒரு கிரேவி மாதிரி ரெடி ஆயிரும் நமக்கு. அவ்வளோதான். பார்க்கவே கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. ட்ரைபோர்டு இல்லாதனால அப்படி இது பக்கத்துலலாம் வச்சு காமிக்க முடியல, அதனால தான் அப்படி காமிச்சிட்ருக்கேன். சிக்கனை இது பண்ணி வச்சாச்சு. இப்போ ரசத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். புளி ஊற வச்சுருந்தேன், புளி தண்ணி எடுத்தாச்சு. இப்போ ரசத்துக்கும் நல்லா மிளகு சீரகம்லாம் போட்டு கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இதை கூட கலந்துட வேண்டியதுதான். இதையும் அப்படியே ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம்னா ரசம் ரெடி. அவ்வளோதான். ரசம் இப்போவே கமகமான மணக்குதே. தாளிச்சிட்டோம்னா இன்னும் மணக்கும். மஞ்சள் பொடி நிறைய போட்டோன்னா ஓ my God, இதை ஸ்பூன் வச்சுக்கிறதுன்றது இந்த டப்பாக்குள்ளே போடுற அளவுக்கு குட்டி ஸ்பூன் இல்லை. நிறைய மஞ்சள் பொடி போட்டால் மஞ்சள் ஸ்மெல் அடிக்கும், அதில் எடுத்துட்டேன். நீ ரசத்தை தாளிச்சிருவோம். இந்த சைடு அடுப்பில் அரிசி போட்டோம்ல, சோறும் வெந்துருச்சு. சோறை வடிச்சிடலாம். அதுக்கு வந்து ஒரு ஆயுதம் வேணும் சோறு வடிக்க. க்ளவுஸ் இருந்தால் தாங்க நான் கையில் வந்து கொட்டிக்காமல் வடிப்பேன். 70 வயசாகிடுச்சு, ஆனால் எனக்கு இன்னும் வடிக்க தெரில பற்றிலா. சோறு வெந்துருச்சு, வடிச்சிடலாம். இந்த இடத்துல வச்சு இப்படியே அப்படியே வடிச்சு விட்ருவேன். ரசத்தை தாளிச்சிடலாமா? ரசம் ரெடி. இந்த பக்கத்தை தாளிப்பும் ரெடி. இல்லை அப்படியே ஊற்றிடுவோம். அவ்வளோதான். இனி லைட்டாக நுரக்கட்டி வர்ற வரைக்கும் அப்படியே கிடக்கட்டும் அடுப்பில். அப்புறம் கொத்தமல்லியை போட்டு இறக்கிடலாம். ரசத்துக்கு போட கொத்தமல்லி எடுத்தாச்சு. இப்போ சோம்பேறி சிக்கன் பண்ணிடலாம். இந்த பாத்திரத்தில் இதில் அப்படியே சிக்கனை போட்டு வேக வைக்க வேண்டியதுதான். சோம்பேறி சிக்கன் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு சோம்பு கொஞ்சம் அந்த பிரியாணி ஸ்பைசஸ்லாம் சேர்த்துருக்கேன். அது கூட வந்து சேர்த்துடலாம்.
இதில் 2 பீஸ் ரம்பையில் சேர்த்துக்கிடுவோம், ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். நல்லா ஃபோனை கையில் வச்சுக்கிட்டு மிக்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ண விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றலாம் வேகிறதுக்கு. ஏன்னா இந்த தண்ணி பத்தாது இல்லையா, கொஞ்சம் ஊற்றுவோம். கொஞ்சமாக இந்த அரிசி ஊற வைக்க, இது அரிசி வேக வைக்கிறதுக்காக எடுத்து வச்சோமா கொஞ்சம் தண்ணி, அதை ஊற்றுறேன். அதுவும் நல்ல தண்ணி தானே. அவ்வளோதான். மூடி போட்டு அப்படியே ஒரு 20 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வேக வச்சோம்னா சோம்பேறி சிக்கன் ரெடி. இந்த சைடு ரசம் வச்சுருந்தோம் இல்லையா, அது நல்லா இப்போ தான் ஹீட் ஆகிட்டு வருது. ரசம் கொதிக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, இப்போ தான் நுர கெட்டுது. கொத்தமல்லியை போட்டுருவோம். போட்டுட்டு அவ்வளோதான், ரசமும் ரெடி. உப்பு ஃபைனலாக தான் போடுவேன் நான். உப்பை போட்டால் ரசம் ரெடி. நல்லா இருக்குல்ல, வகை சூப்பராக. இப்போ பாருங்கள், சூப்பராக சோம்பேறி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நம்ம கொத்தமல்லி புதினா தூவிடலாமா? செம்ம கம கமன்னு இருக்குங்க, சான்ஸே இல்லை, செம்மையாக இருக்குது. சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கே. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இந்த மாதிரி. நம்ம என்னைக்கு குழம்பு வந்து ஏனாதானு வைக்கிறோமோ அன்றைக்கி தான் சூப்பராக வரும் தெரியுமா? வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வராங்க, இல்லைன்னா நம்ம வீட்டில் ஹஸ்பண்ட் பிள்ளைங்களுக்கு நல்லா இன்றைக்கி சமைச்சு கொடுப்போம் அப்படின்னு சமைச்சோம்னா நல்லாவே வராது. இந்த மாதிரி ஏனாதானு அப்படியே கைக்கு வந்ததெல்லாம் அள்ளி போட்டு பண்ணோம்னா சூப்பராக வரும். வகை வகையாக சாப்பாடு இருந்தால் கூட மனசு சந்தோஷப்படாது போல். ஒரு ரசமும் சிக்கனுக்கு மனசு எவ்வளோ சந்தோஷப்படுது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். ரசத்தை ஊற்றிடுவோமா? ரசத்தோட கருவாடு காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். ஏண்டா என்னடா சத்தம் போடுறீங்க? பசங்களை சாப்பிட கூப்பிட்டா வராங்க, வர மாட்டேங்கிறாங்க. எனக்கு ரொம்ப பசிக்குது. நான் வந்து சாப்பிட்டுட்டு தான் பசங்களுக்கு ஊட்ட போகிறேன். ஏன்னா 1 மணி நேரம் ஆக்கிடுவாங்க அவங்க சாப்பிட்றதுக்கு. எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிரும் அப்புறம், டே சீக்கிரம் சாப்பிடுங்கடான்னு. நான் சாப்பிட்டுட்டு பொறுமையாக அவங்களுக்கு ஊட்டுறேன். சூப்பர் சாப்பாடு. நம்ம ஊர் சாப்பாடு நம்ம ஊர் சாப்பாடு தாங்க. லிப்ஸ்டிக்கெல்லாம் தண்ணி ஊற்றி அழிச்சிட்டேன். ஏன்னா சாப்பிடையில லிப்ஸ்டிக் இருக்கக்கூடாது இல்லையா? ஆஹா, ரசம் சூப்பர். ஒரு சிக்கன் கிரேவி அருஞ்சுவையும் நாக்கில் நடனமாடுது. எங்கே போய் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி டேஸ்ட் கிடைக்காதுங்க. நம்ம வீட்டு சாப்பாடு தான். என்னதான் ஹோட்டல், 5 ஸ்டார் ஹோட்டல், அந்த ஹோட்டல் இந்த ஹோட்டல்னு சாப்பிட்டாலுமே செம்ம சூப்பர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ கம்ப்ளீட் ஆகுது. நான் நல்லா சாப்பிட்டுட்டு பசங்களுக்கு ஊட்டி விட போகிறேன். நம்ம நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். See you tomorrow. Bye bye. நீங்கள் நல்லா சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்கோங்க.